வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. வணக்கம். Astro Tamil Leo channel, Leo M Sivaraman. புத்தாண்டு ராசி பலன்கள் 2026. விருச்சக ராசி, Scorpio. Happy new year to everyone. வணக்கம். அன்பின் அலைகளால் சூழப்பட்டிருக்கும் விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு உங்களுக்குள் புதைந்து கிடக்கும் அசாத்தியமான ஆற்றலையும் ஆழமான சிந்தனையும் வெளிக்கொண்டு வரும் ஒரு பொன்னான ஆண்டாக அமையவிருக்கிறது. விருச்சக ராசியை ஆளும் செவ்வாய் பகவான் துணிச்சலும் ஆண்டின் முக்கிய கிரக பயிற்சியையும் இணைந்து இந்த வாழ்க்கையை பொன்னான ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறார். ராசி சக்கரத்தில் உங்கள் ராசிக்கு குரு, சனி, ராகு, கேது சஞ்சாரத்தால் இந்த ஆண்டு அமையப்போகிறது. எப்படி அமையப்போகிறது என்று விரிவாக பார்க்கலாம். கிரக நிலைகள் சுருக்க பார்வை. குருவின் சஞ்சாரம் ஆண்டின் தொடக்கத்தில் ஜூன் 2, 2026 வரை அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டில் இருந்தாலும், அதன் பிறகு ஜூலை 2, 2026 முதல் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ந்து உங்கள் வாழ்வில் உயரச் செய்ய போகிறார். இதுவே ஆண்டின் மிக முக்கிய திருப்பு முனையாக அமையும். சனி பகவான் சஞ்சாரம் ஆண்டு முழுவதும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வார். ஜூலை 27 முதல் டிசம்பர் 11 வரை வக்கரமாக சென்றாலும் நீண்ட கால திட்டங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் இது ஒரு முக்கிய சஞ்சாரம். ராகு கேது சஞ்சாரம் ஆண்டின் பெரும்பகுதி ராகு சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலும் கேது கர்மஸ்தானமான 10ஆம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார்கள். டிசம்பர் 5 அன்று ராகு மூன்றாம் வீட்டிற்கும் கேது ஒன்பதாம் வீட்டிற்கும் மாறுகிறார்கள். விருச்சக ராசியான விரிவான பலன்களை இப்பொழுது பார்ப்போம். தொழில் மற்றும் உத்தியோகம், கரியர் மற்றும் ப்ரொஃபஷன். ஆண்டின் முற்பகுதி ஜனவரி டு மே 10ஆம் வீட்டில் கேது இருப்பது வேலையில் சில சலிப்பையும் முடிவெடுப்பதில் குழப்பத்தையும் தரலாம். உத்தியோகத்தில் எதிர்பாராத பணிச்சுமைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பார்.
இந்த சோர்வு தற்காலிகமானதே. ஆண்டின் பிற்பகுதியில் ஜூலை முதல் குரு பகவான் 9ஆம் வீட்டில் பெயர்வதால் வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு சிறப்பான வேலை வாய்ப்பு தேடி வரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கூடும். தொழில் ரீதியாக வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் பெரிய லாபங்கள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்வோருக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு விரிவாக்கப்படுத்துவதற்கான நல்ல காலம் கூடி வரும். நிதி நிலைமை மற்றும் செல்வம், ஃபைனான்சியல் அண்ட் வெல்த். ஜூன் 2 வரை அஷ்டம குருவால் எதிர்பாராத செலவுகள் அல்லது மறைமுகமான கடன் சுமைகள் உருவாக வாய்ப்பு உண்டு. இருப்பினும் முதலீடுகளில் கவனமாக இருந்தால் பெரிய இழப்புகளை தவிர்க்கலாம். ஜூலை 2 முதல் வீட்டுக்கு வரும் குரு, 9ஆம் வீட்டுக்கு வரும் குரு நேரடி பார்வையாக ராசிக்கு கிடைப்பதால் நிதி நிலைமை சீராகும். புதிய சேமிப்பு திட்டங்கள் வெற்றியை தரும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் சுமூகமாக முடிவுக்கு வரும். திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நிதி நிலைமையில் ஒரு பெரிய ஏற்றத்தை காணலாம். குடும்பம் மற்றும் உறவுகள், ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப். 4ஆம் வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்வதால் தாயின் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். குடும்பத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு மனக்குழப்பங்கள் வந்து தீரும். குருவின் மாற்றம். குருவின் அருளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண யோகம் உறுதி. புத்திர பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கும் இடத்தில் சனி சஞ்சாரம் நன்மையை தரும். கணவன் மனைவிக்குள் அன்பு பெருகும். பிள்ளைகளின் கல்வி செல்வத்திற்காக சேமிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். 4. ஆரோக்கியம், ஹெல்த். ஆண்டின் தொடக்கத்தில் அஷ்டம் குருவின் தாக்கத்தால் மறைமுக நோய்கள் அல்லது உடல் சோர்வு ஏற்படலாம். வயிறு பகுதி, கல்லீரல் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. 2026ஆம் ஆண்டில் ஒரு முக்கிய எச்சரிக்கை. சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனம் தேவை. ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவின் பார்வை கிடைப்பதால் ஆரோக்கியம் படிப்படியாக சீரடையும். எச்சரிக்கை மற்றும் கவனிக்க வேண்டியவை காலங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய முக்கியமான காலம் இங்கே. ஆண்டின் முற்பகுதியில் மே, ஜனவரி முதல் மே வரை குரு பகவான் அஷ்டமத்தில் இருப்பதால் அவசரப்படு முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பணப்பரிவர்த்தனைகளில் நன்மையை நம்பகத்தன்மை அவசியம். சனி வக்கரம் ஜூலை 27 முதல் டிசம்பர் 11 வரை சனி வக்கரகதியில் இருப்பார். ஐந்தாம் வீட்டில் சனி வக்கரம் அடையும் போது பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை தேவை. காதல் உறவில் உள்ளவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. முக்கிய பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவது இரத்த சம்பந்தமான பிரச்சனைகளையும் விபத்து அபாயங்களையும் குறைக்கும். முடிந்தவரை ராசி சக்கரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு சற்று நிதானமாக இருந்தாலும் குருவின் மகத்தான பெயர்ச்சியால் ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பரிமாணம் எட்டும். உழைப்பு, சிந்தனை, துணிச்சல் ஆகிய மூன்றும் உங்கள் ஆண்டுக்கான மந்திரத்தில் இருக்கட்டும். வெற்றி நிச்சயம். என் அருமை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தி உற்றார் உறவினர் எல்லோருடன் பகிர்ந்து நம் சேனலை இந்த வருடம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக உங்களுடைய பொன்னான உழைப்பும் அதற்கான செயல்பாடுகளையும் நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.